ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். என் பேர் வேணி சித்ரா. நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேங்க. நான் அடிப்படை பாரம்பரிய ஜோதிடம் கற்றுட்டு தான் ஏஎல்பிக்குள்ளே வந்தேன். முதன் முதல்ல வந்து ஐயாவுக்கு வந்து என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கணும். இப்படி ஒரு அருமையான ஒரு பொக்கிஷத்தை வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு. ஏன்னா அந்த அடிப்படை பாரம்பரிய ஜோதிடம் படிச்சுட்டு வந்தவங்களுக்கு தான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்பவே தெரியும். ஈஸியாக ஏஎல்பியில் வந்து இது பண்ணவங்களுக்கு வந்து ஆஹா ஜோதிடம் ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாங்க. அதில் உள்ள கஷ்டத்தெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்ததுனால இது வந்து எந்த மாதிரியான ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே புரியுது. அதில் வந்து எங்களால் கண்டிப்பாக வந்து இவ்வளோ உறுதியாக பலன் சொல்ல முடியல. இந்த டைம்குள்ளே நடக்கும், இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களால் சொல்லவே முடியல. சொல்லியிருக்கோம், ரெண்டாம் திருமணம் நடக்கணும்னா இந்த தசா புத்தியில் முடிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லுவோம். பட் இந்த டைம்குள்ளே முடியும் அப்படின்னு சொல்ல முடியல. குழந்தை உண்டா, குழந்தை இல்லாத ஜாதகம் வந்ததுன்னா குழந்தை உண்டா இல்லையா அப்படிங்கிறத வந்து இருக்கு இல்லைன்னு மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த டைமில் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியல. அது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என்னடா அது, நம்மளை நம்பி வந்து கேட்குறாங்க, கேட்கும்போது அவங்களுக்கு வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாட்டிஸ்ஃபை ஆனாலும் எனக்குள்ளே அந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. அதற்கான தேடுதலில் தான் அந்த ஏஎல்பி வந்து எனக்கு கிடச்சிது. இதில் வந்து இந்த எல்லா க்ரெடிட்ஸும் வந்து கண்டிப்பாக ஐயாவை தான் போய் சேரும். அடுத்து நம்ம ஆசிரியர்களை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஒவ்வொரு ஆசிரியரும் வந்து அவ்வளோ தெளிவாக அடிப்படையிலேருந்து சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு என்ன என் வேலை சொல்லிக் கொடுக்குறது அப்படின்னு யாருமே போகலை. ஒவ்வொரு தடவையும் எல்லாருமே வந்து உனக்கு நான் புரிய வச்சே ஆவேன், நீ பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. நாங்கள் வந்து இப்போ உயர்நிலை வகுப்பில் வந்து உமா மேடத்தோடு தான் ரொம்பவே ட்ராவல் பண்ணோம். அவ்வளோ அழகாக ஏதாவது நாங்கள் தப்பாக சொன்னோம்னா கூட உடனே அவங்க கேட்பாங்க, அப்படியா, அப்போ இது அது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கையிலேயே நம்ம தப்பு புரிஞ்சிடும். புரிஞ்சுட்டு உடனே நாங்கள் திருத்திக்குவோம். இப்படி எங்களுடைய தப்பை எங்களையே உணர வச்சு திருத்துனாங்க அவங்க. அதுக்காக அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் thanks சொல்லிக்க விரும்புகிறோம். உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக எங்களால் இந்த உயர்நிலை வகுப்பில் இவ்வளோ உறுதியாக பலன் சொல்கிற விஷயத்தில் நாங்கள் தேர்ச்சி பெற்றிருக்க முடியாது. அடுத்தது சாஃப்ட்வேர் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். சாஃப்ட்வேர் முந்தி வந்து எவ்வளோ விதவிதமான சாஃப்ட்வேர் பார்த்துட்டு தான் வந்தோம். ஒவ்வொரு சாஃப்ட்வேர்லையும் அந்த டைமுக்கு எங்களால் போட முடிஞ்சுது. கோச்சார பலன் எடுக்கணும்னா அப்போ உள்ளது போட முடியும். நீங்கள் வந்து பின்னோக்கி போய் 10 வருஷத்துக்கு இதுக்கு அப்படிலாம் போகும்போது அது வந்து எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், எடுக்க முடியாது. கோச்சாரத்தை அதெல்லாம் லிங்க் பண்ணி பார்த்தெல்லாம் பண்ணவே முடியல. இந்த இதில் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வரல. நம்ம சாஃப்ட்வேரில் போடும்போது நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிங்கனாலும் சரி, இல்லை பிறந்தப்போ உள்ளது போட்டிங்கனாலும் சரி, பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் உள்ளது எல்லாத்தையுமே அப்படியே நகர்த்தி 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 கோச்சார பலனையும் அப்படியே கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்க்க முடிஞ்சுது. அது வந்து ரொம்பவே எங்களுக்கு உதவியாக இருந்தது. இப்போ இதில் வந்து நான் நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோச் அலாட் பண்ணியிருந்தாங்க. அவரை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். நான் நிறைய விஷயங்கள் வந்து சார்கிட்ட கேட்பேன். இந்த மாதிரி சார், இந்த மாதிரி என்னால் இந்த டைமுக்கு இது பண்ண முடியல, சில கேள்விகள் இருக்கும், அந்த கேள்விகள்லாம் கேட்பேன். கேட்கும்போது சார் சொல்லுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேம். அடிப்படையிலேருந்து தொல்லை பண்ணுவேன். அவர் சொல்லுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெங்கடேஷ் சார் தான் என்னுடைய கோச்சு. சொல்லுவார், உயர்நிலை வகுப்பு வரும்போது நீங்கள் வந்து தெளிவாயிடுவீங்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் சரி எனக்கு மட்டும்தான் அப்படி தன்மையான கோச் அப்படின்னு நினச்சிருந்தேன். இல்லை, வகுப்பில் உள்ள எல்லாருமே சொல்லுவாங்க வந்து அவங்கவுங்க கோச் வந்து அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. ஸோ ஐயாவோட வழிகாட்டுதலில் வந்து கரெக்டாக கோச்சாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் எல்லோரும் ஒரே மாதிரி ட்ரைனிங் ஆகியிருக்காங்க. இதுக்கு வந்து ஐயாவை தான் கண்டிப்பாக பாராட்டணும். இப்போ நான் பார்த்த ஜாதகங்கள் பற்றி இதில் கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். முந்தி எப்படி பார்த்துருப்பேன், இப்போ எப்படி பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறது. என்கிட்ட வந்து கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. அவங்க வந்து குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுடைய இதில் பார்க்கும்போது 2 பேர் இதுலேயுமே 15 வருஷத்துக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்குமே வரிசையாக போட்டு போட்டு பார்க்கையில் பையனுக்கும் 5 ஒத்து வரலை, பொண்ணுக்கும் 5ஆம் பாகம் ஒத்து வரலை. நடுப்புற சில இடங்களில் சில வருடங்களில் தான் பையனோட இதில் 3ஆம் பாவம் ஒத்து வரல, பொண்ணோட இதில் 8ஆம் பாவமும் ஒத்து வரல அப்படின்னு இருந்தது. ஸோ இந்த டைம் அவங்க கேட்டது வந்து ஓகே, நாங்கள் வந்து இந்த பரிசோதனையில் இதில் பண்ணிக்கலாமா, கருக்கு முட்டையை எடுத்து வச்சு அந்த மாதிரி ஏதாவது உயிரணு வச்சு இந்த பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா அப்படிங்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. அப்படி பார்த்தா இந்த பொண்ணுக்கு அந்த 8ஆம் இடமும் வலுவாக இல்லை, 5ம் வலுவாக இல்லை. ஸோ அதான் சொன்னேன், இல்லைங்க சார், இது வந்து உங்களுக்கு 5 சரியாக இல்லை, இந்த பொண்ணோட இதில் வந்து 5 8 ரெண்டுமே சரியில்லை. ஸோ இந்த பொண்ணுடைய கர்ப்பப்பையில் அந்த குழந்தையை தாங்கிறதுக்கான ஒரு பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது இதை வந்து எனக்கு அதை சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இந்த பலனை வந்து கரெக்டாக எடுக்க முடிஞ்சுது. அது வந்து எனக்கு அதுக்கான நன்றியை வந்து கண்டிப்பாக ஐயாவுக்கு தான் தெரிவிச்சாகணும். அடுத்தது இன்னொரு ஜாதகம் வந்து கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆகுது. அவங்க ரெண்டு பேருமே வந்து மனசு ஒத்து போய் வாழலை. ஆரம்பத்துலேருந்தே சின்ன சின்ன சண்டைகள், பிரிவுகள் இப்படியே இருந்தது. ஒரு 4 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறமும் ரெண்டு பேரும் ஒத்தே வாழலை அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா அந்த 7ஆம் இட பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டு பேருடைய ALP லக்னமும் 6க்கு 8 இருந்தது ஆரம்பத்தில் கல்யாணம் ஆன புதுசில். அதுக்கப்புறம் அந்த கிராஸ் ஆகும்போது 7க்கு 7 ALP வரும்போது கொஞ்சம் சேர்ந்து இருந்திருக்காங்க. அந்த டைம் குழந்தைக்கான வாய்ப்பும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப 6க்கு 8, இப்படியே 6க்கு 8 7க்கு 7 நடுப்புற கொஞ்ச நாள் வருது. அந்த டைமில் சேர்ந்துருக்கிறதும் இப்படியே பிரிஞ்சிருக்கிறதுமா இப்போ வரைக்கும் அந்த ஜோடி வந்து ஒத்தே வாழலை அப்படிங்கிறத வந்து இதில் ரொம்ப அழகாக எடுக்க முடிஞ்சுது. இந்த மாதிரியான அருமையான விஷயங்களை வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நான் இந்த சூழ்நிலைக்கு வந்து வர்றதுக்கே வந்து.